சிக்கன் பிரியாணி வர வழியிலே வாங்கிட்டோம். சாப்பிட்டு அப்படியே நம்ம vlog continue பண்ணலாம்.
சாப்பிட்றது வந்து ஒரு பெரிய மேட்டர் இல்லை. ஆனால் பார்த்தீங்களா ரெண்டு சைடு வயல்வெளி. கைஸ் பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த thottipalam. தண்ணியோட ஃப்ளோ வந்து பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு. அண்ட் தண்ணி வந்து கிளியராக தான் இருக்குது.
தலைகீழாக தான் குதிப்பேன்னு குதிக்கிறாரு. ஆனால் இந்த மாதிரிலாம் டைவ் அடிக்காதீங்க. ஒன்று மண்டையில் அடி விழுகும், இல்லை கையில் அடி விழுகும்.
கைஸ் தண்ணியோட குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா சுத்தமாக இருக்கு தண்ணி.
கிளியராக இருக்கு.
அண்ட் வியூ வந்து சூப்பராக இருக்கு இங்கேருந்து பார்க்கும்போது.
வேணாம் டேய், ஏதோ பண்ணா நம்ம வாட்டு
gobichettipalayam வந்தீங்கன்னா இந்த பிளேஸை வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணாமல் இருக்காதீங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. கைஸ் ஒரு அமைதியான பிளேஸு, ஒரு சேஃபான பிளேஸு. ஏன்னா 4 சைடு வந்து கான்கிரீட் தான் இருக்கு. அண்டு இடமும் வந்து காமாக இருக்கு. பசங்களும் ரொம்ப கூட்டம் இல்லை.
இப்போ பேச முடியும்.
Hi friends, welcome back to Budget Baseeth channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள தொட்டிப்பாலம்ங்கிற ஒரு பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம். மேப்பில் வந்து கோபிச்செட்டி thottipalam அடிச்சிங்கனாவே வரும். எக்ஸாக்டாக எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா, உக்கடத்துலேருந்து ஒரு 94 கிலோமீட்டர் இருக்கும். நாங்கள் அந்த பிளேஸுக்கு வந்துட்டோம். சாப்பாடு வர வழியில் வாங்கிட்டு வந்துட்டோம். அதை சாப்பிட்டு அப்படியே நம்ம அந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம். வாங்க கைஸ்.
கைஸ் இப்போ வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சாப்பிட உட்காந்தாச்சு.
சஃபீருக்கு வந்து நான்வெஜ் மீல்ஸ், நமக்கு எங்கள் 3 பேர்த்துக்கு சிக்கன் பிரியாணி வர வழியிலே வாங்கிட்டோம்.
ஆமாம். ம் ம் சாப்பிட்றது வந்து ஒரு பெரிய மேட்டர் இல்லை.
சாப்பிட்டு அப்படியே நம்ம vlog கண்டினியூ பண்ணலாம்.
ஆனால் பார்த்தீங்களா ரெண்டு சைடு வயல்வெளி. அண்ட் இங்கே பாருங்க பக்கத்துலேயே அழகான தண்ணி ஓடிட்டு இருக்கு.
தண்ணி ஓடிட்டு இருக்கு. நேச்சுரலோட சாப்பிட்றதெல்லாம் ஒரு சுகங்க.
அதுதான்.
நம்மால் வாழை இலை வேற ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா வாழை இலையே இருக்கு.
ஆமாங்க கைஸ், அங்கே பார்த்தீங்களா?
ஹாய் கைஸ்,
நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம்னா, ஆனாலும் எங்களுக்கு ஒரு பெரிய வாழை இலை கிடச்சிருக்கு.
ஆமாம், தோட்டத்துலேருந்து வாழை இலை எடுத்தாச்சு.
பெருசு அங்கே எவ்வளோ பெருசாக இருக்கு.
சரி ப்ரோ, அதை போய் கழுகிட்டு வா போ.
பண்ணிட்டு வைப்போம்.
தோட்டத்துலேருந்தே பறிச்சு
போதுமா?
நல்லா கழுகிட்டு இருக்கான் மணி. மணி இதுக்கு தான் லைக்கி.
போதுடா, குடிச்சு விட்டாச்சுடா.
ப்ரொஃபஷனலாக பண்ணுறான் பார்த்தீங்களா. இது வந்து ஒரு பிரியாணியா?
ஒரு பிரியாணி
ஆமாங்க,
ஏதோ சிக்கனோ ஏதோ இருக்கா?
சிக்கன் இருக்கு, லெக் பீஸ் இருக்கா? ஏன்னா 100
அன்னைக்கு என்னாச்சு?
அது 99 ருபீஸ்.
ஓகே தானே?
ம் கைஸ் மீல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மத்தி மீன், ஒரு முட்டை, வேறு சில்லி chicken இருக்குது, வேறு
Chilli chicken
அப்புறம்
மட்டன் சுக்கா இருக்குது. இது வந்து சிக்கன் கிரேவி, இதுவும் சம்திங் லைக் எனி திங். இந்த ஃபுல்லுமே வந்து 4 வகையான நான்வெஜ் இருக்குது, ரைஸும் இருக்குது, குழம்பு என்னமெல்லாம் குழம்புலாம் இருக்குது. ஸோ இதான் வந்து மீல்ஸு.
கிரேவி.
பசங்க வந்து அவசரப்பட்டு பிரியாணி வாங்கிட்டாங்க. அதில் பிரியாணியும் ஒரு பெரிய பீஸ் மட்டும்தான் இருக்குது, நத்திங் எல்ஸ்.
இல்லை, நம்ம வந்து குளத்துல வந்து ஈஸியாக சாப்பிட்ணுங்கிறதுக்காக நம்ம பிளான்.
ஏ லெக் பீஸ்ரா.
ஓகே, நாங்கள் சாப்பிட்டுட்டு அடுத்து நம்ம குளிக்கிறத விலாகாக கன்டினியூ பண்ணலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அண்டு எல்லாம் ஓகே கைஸ். அங்கே ஒருத்தன் பாருங்க கைஸ், ஜூம் பண்ணி காட்டுறேன்.
லெக் பீஸை இது வரைக்கும் பார்க்காத மாதிரி
அவன் வந்து நாங்கள் என்ன பேசுகிறோம் என்ன பண்ணுறோம் எதுவுமே கவனிக்க மாட்டேங்கிறான். வந்தான் சாப்பாடு தான் முக்கியம் சொல்லி சாப்பிட்டுன்னு இருக்கான்.
நமக்கு சாப்பாடு தான் முக்கியம் அப்படிங்கிறான்.
சரி சரி கைஸ், ஓகே கைஸ், நாங்கள் சாப்பிட்டுட்டு கூப்பிட்றோம். ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. இங்கே உட்காந்து நம்ம சாப்பிட்ருந்தோம். நம்ம வீடியோவில் காமிச்சிருப்போம், நீங்களே பார்த்துருப்பீங்க. அண்டு சொல்லுங்கள் ப்ரோ, சிக்கன் பிரியாணி எப்படி இருந்துச்சு?
ஆவரேஜாக தான் இருந்துச்சு.
ஆவரேஜாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு?
பரவாயில்ல, ஓகே. நம்ம இதில் இதை விட இது இங்கே ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஓகேன்னு சொல்லலாம்.
போன டைம் சாப்பிட்டதை விட இங்கே இப்போ பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாம், போன டைம் சாப்பிட்டது ரொம்ப
ரொம்ப மோசமாக போன டைம் சாப்பிட்டது ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இந்த டைம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுக்கு இது பரவாயில்லன்னு சொல்லலாம். பட் எப்படியுமே நம்ம கோயம்புத்தூரில் கிடைக்கும் மாதிரியே பிரியாணி கிடைக்காது.
ஆனால் ஹோட்டலில்
நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு தான் வந்திருக்கோம். அந்த ஒரு பிரியாணி டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்ல. அப்புறம் சஃபீர் தான் நான்வெஜ் மீல் சாப்பிட்டாரு, அவர்கிட்ட தான் கேட்கணும் எப்படி இருந்துச்சு.
மீன் தான்டா ஸ்பெஷலு.
கைஸ், நான்வெஜ் மீல்லாம் நிறைய நல்லா இருந்துச்சு. நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் மீல்னா ஒரே ஒரு சிக்கன் சில்லி பீஸ் கொடுப்பாங்க அண்டு ஒரே ஒரு மீன் பீஸ் கொடுப்பாங்க. ஆனால் இதில் வந்து ஆம்லெட் இருந்துச்சு, மீன் ஒரு 3 வகையான சிக்கன் வெரைட்டி இருந்துச்சு அண்ட் மட்டன் வெரைட்டியும் இருந்துச்சு. 140 ருபீஸ் தான், நல்லா இருந்துச்சு. ஓகே, ரொம்ப டேஸ்ட்டு அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் 140 ருபீஸ்க்கு ஒர்த்தாக இருந்துச்சு கைஸ்.
தொட்டிப்பாலத்துக்கிட்ட தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம், குளிக்க போகிறோம், உள்ளே போய் Explore பண்ண போகிறோம். அண்டு கொடிவேரி போகிற வழியில தான் இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி கொடிவேரி வந்து Explore பண்ணனால போகாத இடத்துக்கு போகலாம்னு சொல்லி நம்ம இங்கே வந்திருக்கோம். தண்ணி பார்க்க நீட்டாக தாங்க இருக்குது. ஆழமும் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மேப்பில் நீங்கள் அடித்தாவே கரண்ட் லொக்கேஷனும் நல்லாவே காட்டுது. இது வந்து டவர் கிடைக்காத ஏரியாவும் இல்லை, டவர் நல்லா தான் கிடைக்கிது. அண்டு நீங்கள் வந்து நாங்கள் வந்து லேட்டாக தான் கிளம்புனோம். சும்மா ஜாலியாக குளிச்சுட்டு சாயந்தரம் ஈவினிங் டயத்தில் திரும்பி ரிட்டர்ன் போகலான்னு பிளானு. வாங்க உள்ளே போய் இறங்கி Explore பண்ணி காட்டுறேன்.
இப்போ டைம் எவ்வளோ ஆச்சு?
டைம் வந்து இப்போ வந்து ஒரு 4:20 ஆகுதுங்க.
ஆல்ரெடி கைஸ் 4:20 ஆச்சு.
4:30க்கு குளிக்க ஆரம்பிப்போம். ஒரு 5:30 இல்லை 6 மணிக்கெலாம் வெளியே வந்துடுவோம். அப்புறம் இங்கே பாருங்கள், ஆப்போசிட்டில் பூரா வாழை மரம் தான், நேச்சுரலாக இருக்குது. அண்ட் இது மேலே ஏறி காட்டு அந்த வியூவை.
கைஸ் பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த thottipalam. தண்ணியோட ஃப்ளோ வந்து பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு. அண்ட் தண்ணி வந்து கிளியராக தான் இருக்குது, பச்சையாக தெரியுது, ஆனால் உண்மையிலுமே நல்லா கிளியராக இருக்குது ஓடுற தண்ணி. அண்ட் சுற்றி இருக்கிற இடம் தான் இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லணும். இப்போ தான் அந்த வாழை மரம்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், வாழை மரம் சூப்பராக இருக்கு பாருங்க. அண்ட் கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா கொஞ்சம் அது என்ன செடி, அந்த பருத்தி செடி மாதிரி ஒரு செடி வந்து இருக்குது, அதுவும் அழகாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்தீங்கன்னா 100% என்ஜாய் பண்ணலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே இறங்கிட்டோம். சஃபீருக்கு இடுப்பளவு இருக்குது, அவருக்கு இடுப்பளவு கூட இல்லை. இவர் யாரா கொள்ளும் கரிஞ்சிருத்து
இடுப்பளவுடா
கைஸ் தண்ணியோட குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா சுத்தமாக இருக்குது தண்ணி.
கிளியராக இருக்குது.
அண்ட் வியூ வந்து சூப்பராக இருக்குது இங்கேருந்து பார்க்கும்போது.
வேண்டாம் டேய், ஏதோ பண்ணா நம்ம பாட்டு சிவனேன்னு போகலாம்.
நான் தான் வந்து கொஞ்சம் அன்னியன் மாதிரி இருக்கேன், நான் தான் கொஞ்சம் அன்னியன் மாதிரி இருக்கேன்.
ஏய் தண்ணியோட அளவு பாருங்க, இப்படியே போகுது.
அப்புறம் அங்க இருங்க, நான் படுத்து மட்டும் காட்டுறேன் எப்படி போகுதுன்னு மட்டும் பாருங்க. காமி
ப்ரோ தப்பு ப்ரோ.
நீச்சல் அடிக்க நான் போகிறான் பாரு.
ப்ரோ நான் போறேன் ப்ரோ, பாரு ப்ரோ, பாருங்க பாருங்க ப்ரோ.
போ போ. ஏன்டா அதுவே தள்ளிட்டு போக, நீ எதுக்குடா நீச்சல் அடிக்கிற? தலைகீழாதான் குதிப்பேன்னு குதிக்கிறாரு. ஆனால் இந்த மாதிரிலாம் டைவ் அடிக்காதீங்க. ஒன்று மண்டையில் அடி விழுகும், இல்லை கையில் அடி விழுகும்.
கையில கன்ஃபார்ம் அடி விழும்.
ஆழமே இடுப்பளவு தானே இருக்கு, இதில் போய் என்னது டைவ் அடிக்கிறது?
மூஞ்ச காட்டினா மூஞ்சி வந்துடும்.
கை மட்டும் வைக்காம டைவ் அடிச்சா
முகரை கிழிந்து விடும்.
கதம்.
அடுத்து நம்ம மண்டக்கோளாறு மணி என்னமோ பண்ண போறாரு.
ஏன்டா
ஏன் கை வச்சுக்க,
தலைகீழாதான் குதிப்பேன்.
சும்மா நார்மலா இப்படிதான் வரும்.
சும்மா இல்லை, மேலாப்புல அடிச்சீங்கன்னா ஒன்றாகாதுடா.
என்ன வச்சாலும் கையை முன்னாடி
மேலாப்புல சும்மா குதிச்சின்னா ஒன்றாகாது.
மேலாப்புல குதிப்பேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பளவுக்கு தான் இருக்குது. இப்போ போய் எதிர் நீச்சல் அடிக்க போகிறோம்.
எதிர்நீச்சல் அடி பாருங்க, எதிர்நீச்சல் அடிக்க போறான். ஆனா இருந்த இடத்த விட்டு நவுற வாய்ப்பே இல்லை.
எங்கடா போவே இல்லையா?
சந்துரு எப்படி இருக்கு?
ஏ என்னைய கவர் பண்றோம். அவ்வளோதான்.
அவன் பாட்டுக்கு போயிட்டான்.
ஃபோர்ஸ்னு ரொம்ப ஆபத்தாக வர அளவுக்குலாம் இல்லை. நின்னா நம்ம நின்றுக்கலாம், ஆழம் அவ்வளோதான்.
கிட்ஸும் குளிக்கலாம்.
கிட்ஸுன்னு குளிச்சா நம்ம நிற்கணும், கூட போயிட்டே இருப்போம் இல்லாட்டியா.
ஆமா, கூட நின்னா குளிக்கலாம்.
அங்கே பாருங்க, அந்த மாதிரி மண்டக்கோளாறு பிடிச்சவனை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா எங்கே போய் நிற்கிறான்னு பாருங்க. தனியாக போய் ஒரு இடத்துல நிற்பான். அவனுக்கு நீச்சல் தெரியும், ஆனால் அவன் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஆள்.
அங்க இருக்கான் பாருங்க.
ஆனால் அவன் வந்து Explore பண்ணுறதுக்கு கரெக்டான ஆள்.
ஆமா, ஆழத்தை Explore பண்ணுவான்.
ஆழத்தில் போய் Explore பண்ணிடுவார்.
எங்கெல்லாம் போகக்கூடாதோ அங்கெல்லாம் போயிடும்.
அங்கெல்லாம் போவோம். இல்லை இங்கே ஒருத்தன் போயிட்டு இருக்கான் பாருங்க.
அவன் வந்து 5 நிமிஷம் குளியல், 5 நிமிஷத்துக்கு மேல அவன் குளிக்க மாட்டான்.
இவர் தான் எங்கள் கேமராமேனை மாறிடுவாரு. இன்னும் 5 நிமிஷத்துல மேலே ஏறி கேமரா எடுத்து கேமராமேனை மாறிடுவார்.
வாங்கிட்டா உன்னை எட்டு
சரி அங்கே வரைக்கும் போகிறேன் எடு.
அங்க இருந்து சிரிச்சுட்டே இருக்கான்.
சரியா, அவன் வரைக்கும் போகிறேன்.
பாசித் போறானாமா என்னமோ பாப்போம்.
முன்னாடி வேற போட, பின்னாடியே போக மாட்டான்.
சந்துரு நீ முன்னாடி வா. அவன் பாட்டுக்கு போறான் பாருங்க, ஒண்ணுமே பண்ணலாம் அவன்.
போனதுக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? ஃபுல்லாக பாசனங்க. இந்த சிமெண்ட்டு தான் ஃபுல்லாக கீழே இருக்குது. வெயில் அடிக்கிறதுனால கீழே வந்து பாசனம் வந்து நல்லா வழுக்குது. மணி நின்ன இடத்துக்குலாம் போகாதீங்க. அதை தாண்டி போனால் இன்னும் ஆழம் அதிகமாயிரும்.
வழுக்குது ரொம்ப.
வழுக்குது. இந்த பைத்தியக்காரன் நம்பி நானும் போய் அங்கே போய் சிக்கிட்டு இப்போ தான் வந்தோம் நாங்கள்.
ஏ எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கு.
அதனால அங்கேருந்து வர போகிறோம்.
3 2 1 ஸ்டார்ட்.
என்னண்ணா பசங்க நடுவீங்க?
ஹாய் ஹாய் கைஸ், இந்த இடம் பேர் என்னது? gobichettipalayam வந்தீங்கன்னா, gobichettipalayam வந்தீங்கன்னா இந்த பிளேஸை வந்து கண்டிப்பா விசிட் பண்ணாம இருக்காதீங்க.
தொட்டிப்பாளையம்.
சூப்பரா இருக்கு பாருங்க. எவ்வளவு அப்படி ஜாலியா நீச்சல் அடிச்சு சுத்திட்டு இருக்கோன்னு.
டேய் யாரா?
கைஸ், ஒரு அமைதியான பிளேஸு, ஒரு சேஃபான பிளேஸு. ஏன்னா 4 சைடு வந்து கான்கிரீட் தான் இருக்கு. அண்டு இடமும் வந்து காமா இருக்கு. பசங்களும் ரொம்ப கூட்டம் இல்லை. அப்படியே அந்த சைடு காமி, அப்படியே பின்னாடி சைடு காமி. எவ்வளோ அழகான இடம்னு பாருங்க. இந்த இடம் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ நீங்கள் வந்து gobichettipalayam வந்தீங்கன்னா, இல்லை அந்த சைடு ஏதாவது வந்தீங்கன்னா, நீங்கள் வந்து விசிட் பண்ண வேண்டிய இடம் வந்து 2 இடம். ஒன்று வந்து கொடிவேரி ஃபால்ஸ், ரெண்டாவது வந்து இந்த thottipalam. ஸோ இந்த 2 இடத்தையும் வந்து நீங்கள் வந்து கன்ஃபார்ம் வந்து Explore பண்ணுங்க. நல்லா இருக்கு. கிட்ஸே கூப்பிட்டு வரலாம். கிட்ஸை கூப்பிட்டு வந்தீங்கன்னா அவங்கள வந்து சேஃபாக நீங்கள் பார்த்துக்கணும், அவ்வளோதான். அதர்வைஸ் இது வந்து சூப்பரான பிளேஸ், காமான பிளேஸ். கைஸ், gobichettipalayam தொட்டிப்பாலத்துலேருந்து நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 6 மணி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது கைஸ். ஈவினிங் டைம் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு. நாங்கள் வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங் வந்து வெயிலாக இருந்துச்சு, இப்போ வந்து ஓகே, சூப்பராக இருக்குது கைஸ். அவ்வளோதான் கைஸ், நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம்.
gobichettipalayam தொட்டிப்பாலத்துலேருந்து இப்போ வந்து உக்கடத்துக்கு வந்தாச்சு. எங்கள் ஒரு ஆளுக்கு பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபா வருது. அண்டு அந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான பிளேஸ்னு சொல்ல மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக ட்ரிப் போகிறதுக்கு பெட்டராக இருக்கும். அண்டு குளிச்சு விளாட்றதுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. இதே மாதிரி ட்ராவல் கண்டென்ட் நிறைய வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு ட்ராவல் கண்டென்ட்டில் சந்திக்கலாம். Bye bye, see you.